திருவருட்துறை. இது இறைவன் கோயில் கொண்டிருக்கிற அந்த கருவறை, அந்த திருக்கோயிலுக்கு திருவருட்துறைன்னு பேர். திருவருட்துறை. ஊருக்கு திருவெண்ணெய்நல்லூர் என்பது பெயர். ஊரினுடைய பெயர் திருவெண்ணெய்நல்லூர். அந்த திருக்கோயில் இருக்கிற இடத்துக்கு திருவருட்துறை. இந்த துறை என்பது திரு அருள் துறை. திரு அருள் துறை. பவமாகிய கடலிலே அடித்து செல்லுகிற நம்மை பக்குவமா கரையேற்றக்கூடிய இடத்துக்கு துறைன்னு பேர். துறை என்பது என்னதுங்க? இப்ப துறை நாம சொல்ல படித்துறைன்னு சொல்லுவோம். ஒரு ஆத்துல வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போகும். நீங்க பாதுகாப்பா குளிக்கணும்னா எங்க நின்று குளிக்கணும்? படித்துறையில நின்று குளிக்கணும். இந்த படித்துறை என்பது பயன் பெறுகிற இடம். அந்த இந்த வாழ்க்கை என்கின்ற அந்த ஆற்றிலே நாம என்ன செய்யணும்? பயன் பெறணும்னா எங்க நிக்கணும்? படித்துறையில் நிற்க வேண்டும். துறையில் நிற்கணும். துறை என்பதற்கு கரை என்று பெயர். அதனாலதான் பெருமான் கரையேறிய கரையேற்றிய பெருமான். நம்ம எல்லாம் கரையேற்ற பண்ணி எதுல? துறையில நின்று. அதனாலதான் நமக்கு பிரம்மபுரம் தோணியப்பர் இருக்கிறார். இப்ப நான் ஞான சம்பந்த பெருமானுக்கு தோணியப்பராக வந்து கரையேற்றுகிறார். அது தோணியில வந்து கரையேற்றினாராம். அதனால அவர் என்ன செய்யுங்க, தோணிபுறமாக அவருக்கு என்ன இருக்கிறது? சீர்காழி திருத்தலம் இருக்கிறது. அதே மாதிரி நமக்கு நம்முடைய மணிவாசக பெருமானுக்கு திருப்பெருந்துறை. அது துறையிலேயே அது பெரிய துறை. அதனால அது என்னதுங்க? திரு பெரும் துறை. திரு பெரிய திரு பெரிய திரு. ஏன்னா குருநாதர் வடிவில வர்றார். இங்கே நம்பி ஆரூரருக்கு மறைவர் வடிவில வருகிறார். நம்முடைய மணிவாசக பெருமான் குரு வடிவிலேயே வர்றார். குரு வடிவிலேயே வருகிறார். காத்திருக்கிறார் மணிவாசக பெருமானுக்காக. காத்திருந்து உபதேசம் செய்து திருவடியெல்லாம் சூட்டி நமக்கு ஏழு வகையான தீக்கையும் அவருக்கு வழங்குகிறார். நயனம், பரிசம், வாசகம், மானதம் என்று சொல்லக்கூடிய ஏழு வகையான தீக்கையும் கொடுத்து அவரை கரையேற்றுகிற இடம். கரையேற்றிய இடம் எதுங்க? திருப்பெரும் துறை. திருப்பெரும் துறை. அதுபோல நமக்கு நம்முடைய அருணந்தி சிவம் அவர்களுக்கு கரையேற்றிய இடம் துறையூர். அந்த ஊருக்கு பேரு திருத்துறையூர். துறைனா கரை, படி, படித்துறைன்னு சொல்ற மாதிரி. அப்போ அந்த துறை என்பதே நம்மை ஈடேற்றம் செய்கிற இடம்னு பேர். ஈடேற்றம் செய்கிற இடம். அது போல இந்த வெண்ணெய் நல்லூரிலே அமையப்பெற்றிருக்கிற அந்த பெருமான் வீட்டில் இருக்கிற திருக்கோயிலுக்கு என்ன பேருங்க? திரு அருட்துறை. இந்த திருத்துறை, அந்த திரு அருட்துறையை புக்கார்.